வணக்கம். இன்னைக்கு தக்காளி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது சாப்பாட்டு அரிசியிலேயே செஞ்சுருக்கோம். ஸோ சீக்கிரமாக வந்துட்டு ஹார்ட் ஆகாது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். இன்றைக்கி நம்ம சாதாரண சாப்பாட்டு அரிசியை ஒரு கப்பளவு எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர், வீட்டில் இருக்கிற டம்ளர் இந்த அளவுக்கு ஒரு டம்ளரில் அரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதே டம்ளரில் நல்லா நிரப்பி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இன்றைக்கி ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காயில் ரெண்டு மூடியுமே எடுத்திருக்கேன். அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசியை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே தேங்காய் துருவல் எடுத்திருக்கோம் இல்லைங்க, அதில் ஒரு மூடி தேங்காய் துருவல் அரிசிக்குள்ளேயே போட்டுடலாம். எடுத்துருக்கிற தேங்காயில் பாதி தேங்காய். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். கூட ரெண்டு வரமிளகாயை ஆட் பண்ணிவிட்டு நம்ம லிட்டு போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அடை தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சமாக விட்டு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூனில் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது அதே அளவு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா ஒரு லைட் ப்ரௌனிஷ் கலரில் ஆகணும். இந்த டைமில் நம்ம பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயமெல்லாம் நல்லா போட்டால் நல்லாயிருக்கும். கூடயே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போட்டாலும் ஓகே. நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி தேங்காய் வரமிளகாய் கலவையை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அடை தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். உப்பு மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க அரைக்க அரைக்கும் போதே. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடியில் பற்றிக்காமல் இருக்கணும், அதே சமயம் நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற தேங்காய் துருவல் ரிமைனிங் இருக்கும் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு திரும்பி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இருக்க இருக்க இந்த மாதிரி கெட்டியாகும். நம்ம நார்மல் கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி தாங்க கார கொழுக்கட்டை. ஆனால் இந்த தக்காளி ஆட் பண்ணி பண்ணும்போது கலரும் சூப்பராக இருக்கும். அதோட டெக்ஸ்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். கிளறி விட மறந்துடாதீங்க, நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க.
தேங்காய் நல்லா ஒரு பெரிய தேங்காய் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு தேங்காய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நார்மல் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு பக்குவமாக தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கொழுக்கட்டை மாவு பக்குவத்துக்கு வரணும். நல்லா ஆற விட்டு எடுத்துகிட்டு எப்பயும் போல் இட்லி பாத்திரத்தில் துணி வச்சுட்டு கொழுக்கட்டை ஷேப்புக்கு நல்லா பிடிச்சி பிடிச்சி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பில் வச்சு வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இல்லை பத்து நாளைக்கு ஒரு டைம் அடிக்கடி செய்ய சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ஒன்று கூட வேஸ்ட் ஆகாது. இந்த கொழுக்கட்டை நார்மல் அரிசியில் செய்கிறதுனால ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க. வயிற்றுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.